ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் நம்ம வீடியோ எல்லாமே தொடர்ந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே நம்மளது ட்ராவல் வீடியோ, ப்ரோக்ராம் போகிற வீடியோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதுமாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, வீட்டில் வந்து சமையல் வீடியோலாம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முதல் முதலாக சிக்கன் கிரேவி வீட்டில் என்னோடய மனைவி அம்மு அவங்க வந்து செய்கிறாங்க. அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், சிக்கன் கிரேவி எப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு. இருந்தாலும் நம்ம வீட்டு சமையல் சிக்கன் கிரேவி, அம்முவின் சிக்கன் குழம்பு, வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது கடுகு உளுந்து போட்டிருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி அழகாக வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான மசாலாக்கள் இதில் என்னென்ன போட்டிருக்கீங்கம்மா?
இது வீட்டில் அரைச்ச மசாலா, கடையில் கொஞ்சம் மசாலா வாங்கி வச்சுருக்கேன்.
ம் ம் வீட்டில் அரைச்சது, கடையில் கொஞ்சம் மசாலா மிக்சிங்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுறாங்க. நிமிஷம். இப்போ வெங்காயம் கூடயே கொத்தமல்லியும் போட்டுருக்காங்க.
கொத்தமல்லி போட்டணும்.
அதை அப்படியே நல்லா வதக்கணுமா?
ம்.
கருவேப்பிள்ளைய அப்படியே சின்ன சின்னதாக கிள்றாங்க. அப்படியே வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா அப்படியே கலர் லைட்டாக மாற, ரொம்ப கலர் மாற விடக்கூடாது, லைட்டாக. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வீட்டில் அரைச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிண்டணும்.
இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி, சோம்பு, மிளகு, பச்சை மிளகா இதை அரைச்சி அதில் போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவை அரைச்சி அழகாக எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு.
தக்காளி, பச்சை மிளகா, சோம்பு, மிளகு, முந்திரி போட்டு அரைச்சிக்கணும்.
ம் இதை அரைச்சி எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைக்கிறோம். இப்போ அரைச்சதை எடுத்து அழகாக ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கழுவி வச்ச சிக்கன் எடுத்து போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை போட்டு அதை அப்படியே நல்லா வதக்கணும். மசாலா எல்லாம் கலந்து அப்படியே வர மாதிரி ஃபுல்லாக மசாலா வந்து எல்லா இடத்துலையும் அழகாக பரவி அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம அந்த மாதிரி மசாலா போடுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ.
அதில் அப்படியே கருவேப்பிலையும் போடணும்.
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க, ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். நல்லா சூடாக சுவையாக சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இது என்னது இது பார்த்தீங்கன்னா கல் உப்பு. மெயின் வந்து கல் உப்பு தான் நம்ம யூஸ் பண்ணோம். நிறைய பேர் சால்ட் மெயின் பார்த்தீங்கன்னா கல் உப்பு போட்டோம்னா ரொம்ப நல்லது.
இப்போ மசாலா போடணும்.
இந்த மசாலா அழகாக அப்படியே கிண்டும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. வா வாவ், வாசனை வந்து பக்கத்து தெரு வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். இது எதுக்கு தண்ணி தெளிக்குது?
அந்த மசாலாலாம் கறியில் ஒட்டுறது.
ஓ ஓகே ஓகே. அப்படியே நல்லா வதக்கணும்.
எல்லாமே நம்ம கையிலேயே தான் பண்ணணும்.
ம்
இது ஒரு கிளாஸில் எடுத்து ஊற்றுறதோ எல்லாம் பண்ணக்கூடாது.
ம்
நம்ம கையிலேயே பண்ணால் அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே சூப்பர். இதில் வாசனை வந்து பயங்கரமாக இருக்குது, நல்லா வேறு லெவலில் இருக்குது வாசனை. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுமா அரைச்சி ஆ
தேங்காய் அரைச்சது, பச்சை மிளகா, அது ரெண்டும் சேர்த்து போடணும்.
வாசனை பயங்கரமாக இருக்குது. பக்கத்து வரைக்கும் வாசனை வரும் போல் இருக்கு. பாரு பூனைலாம் வந்துருச்சு வாசனைக்கு. வேறு லெவலில் இருக்கும் அப்போ குழம்பு, முந்திரி சிக்கன் குழம்பு. பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டாங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவையாக சூடாக சாப்பிட்லாம்.
எண்ணெய் லைட்டாக ஊற்றலாம். எண்ணெய் அதிகம் ஊற்றக்கூடாது சொல்லுவாங்க, ஆனால் சிக்கன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா வீட்டில் கொஞ்சம் அரைச்சி வச்ச பெப்பர் போட்டிருக்கோம். போட்டு அப்படியே இன்னும் நல்லா வதக்கணும்.
இந்த வெயில் டைமில் கொஞ்சம் பெப்பர் ஏற்றுக்கிட்டால் நல்லது உடம்புக்கு.
ஆமாம், இது செட்டிநாடு சிக்கன் குழம்பு இருக்குது ஹோட்டலில். இப்போ பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் பச்சை மிளகா போடணும்.
பச்சை மிளகா போடுறோம்.
ஏன்னா அது காரம் வந்து அதில் இழுக்காது, ஆனால் அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால்
நல்லா கிண்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் முந்திரி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, போட்டோம். தனியாக சிக்கன் கிரேவி போட்டாச்சு. தனியாக வந்து ஈரல் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அது தனியாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன் நெக்ஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். வாவ், அப்படியே கிராமத்து சமையல் மாதிரி இருக்குது. கிராமத்தில் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் இருக்குது, சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.